தூத்துக்குடியில் விசைப்படகு மீனவர்கள் புரட்டாசி மாதம் என்பதாலும் ஏராளமானோர் முத்தாரம்மன் கோவிலுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பதாலும் மீன்களுக்கு விலை கிடைக்காத காரணத்தினாலும் விசைப்படகும் மீனவர்களும் இரண்டு நாட்களாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இந்நிலையில் இன்று சனிக்கிழமை என்பதால் திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற நாட்டுப்படகுகள் கரை திரும்பின. பள்ளி விடுமுறை என்பதால் ஏராளமானோர் காலையிலேயே மீன்களை வாங்க வந்தனர். இதன் காரணமாக மீன்களின் விலை உயரும் என்ற நிலையில் மீன்களின் விலை குறைந்தே காணப்பட்டது. ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனையான சீலா மீன் கிலோ அறுநூறு ரூபாய் வரைக்கும், ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையான விலை மீன் கிலோ இருநூற்று ஐம்பது ரூபாய் வரையும், நானூறு ரூபாய் வரை விற்பனையான ஊலிப்பாறை ஆகிய மீன்கள் கிலோ இருநூறு ரூபாய் வரையும் விற்பனையானது. அயிலை ஒரு கூடை ஆயிரம் ரூபாய் வரையும், கிளிமீன் கூடை அறுநூறு ரூபாய் வரையும் விற்பனையானது. அயிலை ஒரு கூடை ஆயிரம் ரூபாய் வரையும், சாலை ஒரு கூடை அறுநூறு ரூபாய் வரையும் விற்பனையானது. மீன்களுக்கு விலை இல்லாததால் மீனவர்கள் கவலையடைந்தனர்.
வணக்கம், நான் திரேஸ்புரம் தூத்துக்குடி திரேஸ்புரம் துறைமுகத்திலிருந்து பேசுறேன். இங்க வந்து நாட்டு படகுகள் இன்னைக்கு வந்து கடலுக்கு போயிட்டு வந்துச்சு. இப்போ இந்த மாசம் வந்து புரட்டாசி மாசம்னால தூத்துக்குடி குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருக்கனால மீன்களுக்கு விலை இல்லை, விசைப்படகும் கடலுக்கு போகல. அதனால விலை இருக்குன்னு எதிர்பார்த்தோம். என் மீனவ மக்களுக்கு வந்து ரொம்ப ஏமாற்றமா தான் இருக்கு. ஆயிரம் ரூபா போன சீலை ஐநூறு ரூபாவும், ஐநூறு ரூபா போன விலை மீன் இருநூத்தி ஐம்பது ரூபாயும், நானூறு ரூபா போன ஊழி இருநூறு ரூபாயும் போயிட்டு இருக்கு. இதனால எங்க மீனவ மக்கள் வெறும் பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. யாரு ஜெனிசன்.